வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் ஒரே நாளில் நான்கு புள்ளி ஏழு ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவு. இருபத்தி மூன்றாம் தேதி வரை மழை தொடர வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. விழுப்புரம் அருகே இருசக்கர வாகனம் மீது லாரி மோதி விபத்து. கல்லூரி மாணவி தந்தையுடன் பலியானதால் சோகம். பல்கலைக்கழக மாணவர் தற்காலிக நீக்கம் செய்யப்பட்டதற்கு கண்டனம். கவர்னர் மாளிகை முற்றுகையிட முயன்ற சமூக அமைப்பினர் கைது. வ உ சிதம்பரனார் நினைவு நாள் சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து அஞ்சலி. இனி விரிவான செய்திகள். புதுவையில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மழை தொடர வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்னிலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியால் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக புதுச்சேரி, காரைக்காலில் தொடர் மழை பெய்து வருகிறது. கனமழை எச்சரிக்கை காரணமாக நேற்று புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் மட்டும் அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் புதுச்சேரியில் விடுமுறை விடப்படாததால் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மழையில் நனைந்து அவதியடைந்தனர். இந்நிலையில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நேற்று பகல் முழுவதும் விட்டுவிட்டு மழை பெய்த நிலையில் இரவு விடிய விடிய மழை பெய்தது. இன்று காலையும் மழை பெய்தது. வங்கக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. தொடர் மழை, பலத்த காற்று எச்சரிக்கை காரணமாக புதுவையில் கடந்த பதினாறாம் தேதி முதற்கொண்டே விசைப்படகு மீனவர்கள் பெரும்பாலானோர் கடலுக்கு செல்லவில்லை. இன்று மூன்றாவது நாளாக மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் இருந்தனர். இதனால் தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்தில் விசைப்படகுகள் வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இதனிடையே வங்கக்கடலில் மேலும் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுவதால் புதுவையில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மழை நீடிக்க வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நேற்று ஒரே நாளில் நான்கு புள்ளி ஏழு ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. விழுப்புரம் அருகே இருசக்கர வாகனம் மீது லாரி மோதிய விபத்தில் தந்தையும் மகளும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். விழுப்புரம் மாவட்டம் கஞ்சனூரை அடுத்த துத்திப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் வெங்கடேசன். இவரது மகள் பிரியா புதுச்சேரியில் உள்ள தனியார் நர்சிங் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இன்று புதுவையில் மழை காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்ட நிலையில் கல்லூரிகள் இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டது. இதற்காக பிரியா இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு வழக்கம் போல தனது தந்தையின் இருசக்கர வாகனத்தில் கல்லூரி செல்வதற்காக விழுப்புரம் பேருந்து நிலையம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். வெங்கடேசன் இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் சென்றார். கஞ்சனூரை அடுத்த பூண்டி கிராமம் அருகே சென்று கொண்டிருந்த போது திருச்சி மண்ணச்சநல்லூரை சேர்ந்த ராகவேந்திரன் என்பவர் லாரியில் யூரியா மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு செஞ்சி நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாரா விதமாக இருசக்கர வாகனம் மீது லாரி மோதியதில் தந்தையும் மகளும் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து கஞ்சனூர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பல்கலைக்கழக மாணவர் தற்காலிக நீக்கம் செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து சமூக அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி காலாப்பட்டில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தில் நாடகத்துறையில் பயின்று வரும் மாணவர் புஷ்பராஜ். அவர் சோமானயம் என்ற பெண் விடுதலைக்கான நாடகத்தினை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அனுமதியோடு நடத்தியுள்ளார். மாணவர் புஷ்பராஜ் அரங்கேற்றிய சோமானயம் என்ற நாடகம் ராமாயணத்திற்கு எதிரானது என்று பல்கலைக்கழக நிர்வாகத்தினரிடம் ஒரு சில மாணவர் அமைப்பினர் புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து மாணவர் புஷ்பராஜ் நான்கு மாதங்கள் தற்காலிக இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மாணவர் புஷ்பராஜை நான்கு மாதங்களாக தற்காலிக நீக்கம் செய்துள்ள பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்து மாணவர் மீது பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியும் மாணவரை உடனடியாக பல்கலைக்கழகத்தில் அனுமதித்து தேர்வுகள் எழுத அனுமதிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியும் சமூக அமைப்பினர் சார்பில் கவர்னர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட சமூக அமைப்பினர் கலந்து கொண்டு மத்திய பல்கலைக்கழகத்திற்கு எதிராகவும் மத்திய பாஜக அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து தடுப்புகளை மீறி கவர்னர் மாளிகையை முற்றுகையிட முயன்றவர்களை போலீசார் கைது செய்தனர். வ உ சிதம்பரனாரின் நினைவு நாளையொட்டி அவரது சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனாரின் நினைவு தினம் புதுவை அரசு சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி புதுவை பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது உருவ சிலைக்கு சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ச ஜே சரவணன்குமார், லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுவை மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் மூத்த துணைத் தலைவரும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் ஒருங்கிணைப்பாளருமான தேவதாஸ் தலைமையில் வ உ சி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. காமராஜர் நகர் தொகுதியின் பொறுப்பாளர் வழக்கறிஞர் மருதுபாண்டியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல புதிய நீதி கட்சி சார்பில் மாநில தலைவர் தேவானந்தம் தலைமையில் நிர்வாகிகள் வ உ சி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுவையில் பறவைகளை வேட்டையாடுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் ஏராளமான குளம், ஏரிகள், ஆறு, அணைக்கட்டு போன்ற நீர்நிலைகள் உள்ளன. உணவு தேடுவதற்காக அரிய வகை கொக்கு, நீர்க்கோழி, மைனா, தவிட்டுப்புறா, காகம், குருவி மற்றும் மயில்கள் அங்கு வருகின்றன. அவை நீர்நிலை பகுதிகளில் தங்கி முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்கின்றன. இது போன்ற பறவைகள் கூட்டம் கூட்டமாக இருப்பதை பார்த்து சாலையில் செல்வோர் மகிழ்ந்தும் பள்ளிக்கு அழைத்துச் செல்லும் குழந்தைகளுக்கு அந்த அழகை காட்டி மகிழ்வித்தும் செல்கின்றனர். இந்நிலையில் அப்பறவைகளை இறைச்சிக்காக விற்பனை செய்வது அதிகரித்து வருகிறது. துப்பாக்கி மற்றும் உண்டிகோல் மூலம் முன்பு வேட்டையாடி வந்தனர். நவீன காலத்தில் நெல் வயலுக்கு மேல் வலைகளை விரித்து பியூரிட்டான் மருந்தை உணவில் கலந்து வைத்து பறவைகளை சத்தமில்லாமல் வேட்டையாடி காசு பார்க்கும் கூட்டம் அதிகரித்து வருகிறது. இவ்வாறு வேட்டையாடுபவர்கள் மீது காவல்துறை மற்றும் வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்தால் பல அரிய வகை மற்றும் பறவைகள் இனங்களை பாதுகாக்க முடியும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வருமான வரி ஆணையகம் சார்பில் வரி செலுத்துவோர் சேவை முகாம் நடைபெற்றது. சென்னை வருமான வரி ஆணையரகம் சார்பில் வரி செலுத்துவோர் தொடர்பு முகாம் புதுவை எஸ் வி பட்டேல் சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. சென்னை வருமான வரி இணை ஆணையர் சந்தியா ராணி குரே முன்னிலை வகித்தார். வருமான வரி துணை ஆணையர் கார்த்திகேயன், வருமான வரி அதிகாரிகள் சந்தோஷ்குமார், ஸ்ரீகாந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கல்வி சேவை நிறுவனங்கள், வரி செலுத்துபவர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் இந்த முகாமில் கலந்து கொண்டனர். வருமான வரி சட்டம் தொடர்பான விளக்கங்கள், பதிவு மற்றும் புதுப்பிப்பு நடைமுறைகள், துறை வழங்கும் சேவைகள் பற்றி முகாமில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. புதுவை கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற கேரம் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுவை அரசு கல்வித்துறை நடத்தும் நான்காம் வட்ட அளவிலான போட்டிகள் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளி நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அரசு பள்ளிகள், அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகள் கலந்து கொண்ட கேரம் விளையாட்டுப் போட்டி சோரப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் பசுலுதீன் தலைமை தாங்கி போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். போட்டியில் விளையாட்டு குழு தலைவர் அன்சாரி துரைசாமி மேல்நிலைப் பள்ளியின் துணை முதல்வர் மனோன்மணி வாழ்த்துரை வழங்கினார். போட்டிக்கான ஏற்பாடுகளை அப்பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் செல்வகுமார் செய்திருந்தார். போட்டியில் விளையாட்டு குழு செயலாளரும் உடற்கல்வி ஆசிரியருமான ரகு நன்றியுரையாற்றினார். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. போட்டியின் நடுவர்களாக வட்டம் நான்கில் பணிபுரியும் உடற்கல்வி விரிவுரையாளர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் பங்கேற்றனர். மேல் சாத்தமங்கலம் திருமங்களீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற நூற்றி எட்டு சங்காபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கார்த்திகை மாத திங்கட்கிழமையில் வரும் சோமவாரம் மற்றும் பிரதோஷத்தையொட்டி மேல் சாத்தமங்கலம் கிராமத்தில் உள்ள திருமங்கலாம்பிகை சமேத திருமங்களீஸ்வரர் மற்றும் மங்களாம்பிகை மற்றும் நந்தீஸ்வரர் பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மங்கள ஆரத்தியை தொடர்ந்து நூற்றி எட்டு சங்காபிஷேகத்தின் ஒரு பகுதியாக யாக வேள்வி நடைபெற்றது. சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः.
எஸ்ஐஆர் குறித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. எஸ்ஐஆர் குறித்து தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பாக நாடு முழுவதும் பொதுமக்களிடையே பல்வேறு விழிப்புணர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் டெல்லியில் எஸ்ஐஆர் குறித்த அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி முன்னணி மற்றும் முக்கிய தலைவர்கள் பங்கேற்ற கூட்டம் நடைபெற்றது. அகில இந்திய தேசிய தலைவர் கார்கே தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி, மூத்த தலைவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் புதுவையை சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம், காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேலும் எஸ்ஐஆர் குறித்த ஆலோசனைகள் இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாக தெரிகிறது.
காது கேளாதோர் குழந்தைகளுக்காக நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. காது கேளாதோர் குழந்தைகளுக்கான ஓவியம் மற்றும் வினாடி வினா போட்டி மற்றும் டி எஃப் ஹெலன் கில்லர் சிறப்பு விருதுகள் வழங்கும் விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. இதில் நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகளை வழங்கினர். பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கும் அதனை கற்பித்த ஆசிரியர்களுக்கும் பல்வேறு துறையில் சாதித்த காது கேளாதோருக்கும் ஹெலன் கில்லர் விருது வழங்கப்பட்டது. இதில் காது கோளாறு குழந்தைகள், விருந்தினர்கள், பெற்றோர்கள் என நானூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். சிறப்பு விருந்தினராக கிராமணியர் மற்றும் நாடார் சங்கத்தின் தலைவர் புரந்தரதாசன், வருண் வாசகன், சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து தார்பாய்களை வழங்கினார். வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இந்நிலையில் புதுவை லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட ஜீவானந்தபுரம் பகுதியில் பல வீடுகள் கனமழையால் சேதமடைந்தது. இது குறித்து அறிந்த சப்தகிரி அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான வி பி சிவக்கொழுந்து லாஸ்பேட்டை ஜீவானந்தபுரம் பகுதியில் கனமழையால் பாதிக்கப்பட்ட இடங்கள் மற்றும் வீடுகளை பார்வையிட்டார். கனமழையால் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு தார்பாய் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கினார். அப்போது என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் உடனிருந்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் தொண்ணூறாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் ஒரே நாளில் நான்கு புள்ளி ஏழு ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவு. இருபத்தி மூன்றாம் தேதி வரை மழை தொடர வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. விழுப்புரம் அருகே இருசக்கர வாகனம் மீது லாரி மோதி விபத்து. கல்லூரி மாணவி தந்தையுடன் பலியானதால் சோகம். பல்கலைக்கழக மாணவர் தற்காலிக நீக்கம் செய்யப்பட்டதற்கு கண்டனம். கவர்னர் மாளிகை முற்றுகையிட முயன்ற சமூக அமைப்பினர் கைது. வ உ சிதம்பரனார் நினைவு நாள் சிலைக்கு அரசு சார்பில் மாலை அணிவித்து அஞ்சலி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.